12ஆம் அதிகாரம் வாசிக்கலாம். 32வது வசனத்தை வாசிக்கலாம்.
பயப்படாதே சிறுமந்தையே,
32.
பயப்படாதே சிறுமந்தையே,
பயப்படாதே சிறுமந்தையே,
உங்களுக்கு ராஜ்யத்தை கொடுக்க
உங்களுக்கு பிதா எப்படி இருக்காராம்?
பிதா பிரியமாயிருக்கிறார்.
ஆமென். எங்களோட பேசுங்க இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். அப்போ இயேசு சொல்றாரு, பயப்படாதே சிறுமந்தையே, உங்களுக்கு ராஜ்யத்தை கொடுக்க உங்கள் பிதா எப்படி இருக்காராம்? எதை குறிக்குது ராஜ்யம்னா? எதை குறிக்குது? எல்லாரும் சொல்லிடுவோம், பரலோக ராஜ்யம். ஆமென். அப்படிதான். ஏன்னா அது உங்களுக்காக ஆயத்தம் பண்ணப்பட்டிருக்குது, அது உங்களுக்காக கர்த்தர் வச்சிருக்கிறாரு, அது உங்களுக்கு நிச்சயம் தருவார். அது ஒரு ராஜ்யம். ஆனா இந்த பூமியில சில ராஜ்யங்களை தேவன் செய்கிறவராக இருக்கிறார். உங்களுக்கும் எனக்கும் அந்த ராஜ்யத்தின் ஆசீர்வாதங்களை தேவன் கொடுக்க வல்லவராக இருக்கிறார். ஆமா, அதுல என்ன போட்டிருக்குதுன்னா, உங்களுக்கு கொடுக்கறதுக்கு அவர் பிரியமா இருக்கிறாராம். அந்த ராஜ்யத்தை உங்களுக்கு கொடுக்கறதுக்கு என்ன இருக்கிறாரு? பிரியமா இருக்கிறார். பரலோக ராஜ்யம் வேற. இந்த இடத்துல என்ன போட்டிருக்குதுன்னா, அதிலேயே பார்த்துக்கலாம். 17ஆம் அதிகாரம், லூக்கா எழுதின சுவிசேஷம் 17ஆம் அதிகாரம் 21வது வசனத்தை வாசிங்க. இதோ ஏதுவாயிராது உங்களுக்குள் இருக்கிறதே. எல்லாரும் அல்லேலூயா சொல்லுங்க. அப்போ தேவ ராஜ்யத்தை கொடுக்க பிரியமா இருக்கிறாரு. இந்த இடத்துல சொல்றாரு, நீங்க உங்களுக்குள்ளேயே அந்த ராஜ்யம் இருக்குது. என்ன போட்டிருக்குது? என்ன போட்டிருக்குது? உங்களுக்குள்ளேயே அந்த ராஜ்யம் உங்களுக்கு கொடுக்க பிதா எப்படி இருக்கிறாரு? பிரியமா இருக்கிறாரு. அந்த ராஜ்யம் வேற. இங்கே என்ன போட்டிருக்குது அப்படின்னா, அதுல போட்டிருக்குது, இதோ தேவனுடைய ராஜ்யம் உங்களுக்குள்ள இருக்கிறது. தேவ ராஜ்யம் உங்களுக்குள்ள இருக்குது. தேவ ஆட்சி உங்களுக்குள்ள இருக்கிறது. தேவ ஆளுகை உங்களுக்குள்ள இருக்கிறது. தேவன் வல்லமையானவர். அந்த ராஜ்யம் எப்படிப்பட்டது? ராஜ்யம் என்று சொன்னாலே நல்லா புரிஞ்சு கொள்ளுங்க, இது உலகத்துக்குரியதை சொல்லல. அந்த வசனத்துல உலக ராஜ்யத்தை குறியது இல்லை. இது ஆளுவாங்க, ஆளாம போயிருவாங்க, இது வேற. இந்த உலகத்துல இருக்கிற மேன்மையை குறிக்கல இந்த ராஜ்யம். நல்லா புரிஞ்சுக்கொள்ளுங்க. இந்த உலகத்துல இருக்கிற மேன்மையை குறிக்கல, உலகத்துல இருக்கிற ராஜ்யத்தை குறிக்கல, இதுல இருக்கிற ராஜாக்களை குறிக்கல. அந்த ராஜ்யம் பரலோக ராஜ்யம், அது வேற. அதை எனக்கு கொடுக்க தேவன் பிதா எப்படி இருக்கிறாரு? பிரியமா இருக்கிறாரு. நீங்களே உங்களுக்குள்ள என்ன இருக்குது? தேவ ராஜ்யம் இருக்குது. உங்களுக்குள்ள அந்த தேவ ராஜ்யம் இருக்குது. அதை தான் பவுல் சொன்னாரு, அதை தட்டி நீ எழுப்பு அப்படின்னாரு தீமோத்தேயுவை பார்த்து. அல்லேலூயா. உங்களுக்குள்ள ஒரு ராஜ்யம் இருக்கிறது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அந்த ராஜ்யம் என்ன? நல்லா புரிஞ்சுக்கொள்ளுங்க. நான் மறுபடியும் சொல்றேன். அந்த ராஜ்யம் மேன்மைக்குரியதோ, அது ஒரு ஆஸ்திக்குரியதோ, ஒரு பெரிய வருமானத்துக்குரியதோ, அப்படிப்பட்ட ஒரு ராஜ்யம் கிடையாது. அந்த ராஜ்யத்தினுடைய ஆசீர்வாதத்தை சொல்றேன், கேளுங்க. ரோமர் எழுதின நிருபம் 14ஆம் அதிகாரம். ரோமர் எழுதின நிருபம் 14ஆம் 17வது வசனத்தை வாசிங்க, நல்லா புரிஞ்சுக்கணும். மறுபடியும் சொல்றேன், அது வந்து தேவனுடைய ராஜ்யம். அதை உங்களுக்கு பிதா கொடுக்க எப்படி இருக்கிறாரு? பிரியமா இருக்கிறார். இப்ப அது எப்படி இருக்குது அப்படின்னா, தேவனுடைய ராஜ்யம் ஆட்டம் போடுறது அல்ல. தேவனுடைய ராஜ்யங்கள் வந்து புசிக்கிறதுக்கும் குடிக்கிறதுக்கும். ஆமா, சில சபைகள் இருக்குது, கிறிஸ்துமஸ்னா அன்னைக்கு நேரா போய் எங்க போய்வாங்க? ஆமா, ஆமா, அந்த கடைக்கு போய் எனக்கு கறி வாங்கி கொடுத்து இன்னைக்கு கிறிஸ்துமஸ், ஆமா, இயேசு பிறந்திருக்கிற ஜெகஜோதியா பார்ட்டி அட்டன் பண்ணி கும்மா போட்டு சாப்பிட்டு வீடே கும்மா. ஆமா, சினிமாக்கெல்லாம் போய், ஆமா, இன்னைக்கு கிறிஸ்துமஸ்க்கு என்ன போகணும்? ஆமா, இயேசு படம் பார்த்து, இயேசு படம் கூட போய் பார்த்துட்டு இருந்தேன். அதல்ல, அதுல போட்டுக்குது என்ன பண்ணா, தேவனுடைய ராஜ்யத்தை நீங்க வித்தியாசமா நினைக்காதீங்க. அது ராஜ்யத்துக்குரியதும் அல்ல, அது உலகத்துக்குரிய வாழ்க்கைக்குரிய பெருமைக்குரியது அல்ல. அது எப்படிப்பட்டதுன்னா, புசிப்பும் நீதி. அந்த நீதி உங்களுக்குள்ள கர்த்தர் வச்சிருக்கிறாரு. அந்த நீதியை உங்களுக்குள்ள கர்த்தர் வச்சிருக்கிறாரு. அது நீதியும் சமாதானமும் உண்டாகிற சந்தோஷம். எல்லாரும் அல்லேலூயா சொல்லுங்க. அந்த ராஜ்யத்துக்கு என்ன ஒரு பெரிய பெயர் அப்படின்னா, பரிசுத்த ஆவியில உண்டாகிற சந்தோஷம். அது உலகத்தானுக்கு தெரியாது, உலகத்துக்காரங்களுக்கு தெரியாது. தேவ ராஜ்யத்துக்குரிய இவர்களை தேவன் தெரிந்தெடுத்த உங்களுக்கும் எனக்கும் மட்டும்தான் அந்த பரிசுத்த ஆவியில உண்டாகிற ஒரு சந்தோஷம் இருக்கும். அது புசிப்பும் கிடையாது, அது குடிப்பு கிடையாது, அது நீதி, அது சமாதானம். இன்னைக்கு இந்த உலகத்துல நிறைய பேர் குடும்பங்கள்ல, வாழ்க்கையில, வீட்டுகள்ல என்ன கிடையாது? சமாதானமே இல்லை. ஏன்? நீங்களே இங்க இருக்கிற வரைக்கும் ஆடு பாடி எல்லாம் வீட்டுல போய் அண்ணாம இதில் உட்காந்துருப்பீங்க, சோர்வா இருப்பீங்க. வாசம் அந்த பக்கம் ரீட்டா என்ன என்ன சொல்லு, அதான் சமாதானம். சமாதானம் வேற. கையில் என்ன இருக்குது? கையில் ஒண்ணுமே இருக்காது, ஆனா சமாதானம் இருக்கும். ஹலோ, அதான் தேவ சமாதானம். எல்லாரும் உங்களை இகழ்வாங்க, உங்களுக்குள்ள சமாதானம் இருக்கும். எல்லாரும் உங்களை ஒரு விதமா அற்பமா பார்ப்பாங்க, உங்களுக்குள்ள தேவன் சமாதானத்தை வைத்திருப்பார். உங்களை எல்லாரும் பார்க்கறது ஒரு வித்தியாசமா பார்ப்பாங்க. த ஸ்லஸ்ட் ஹார்ட். வயசாயிருச்சு, ரிட்டையர்ட் ஆயிட்டோம், வயசாயிருச்சு அப்படின்னா ஒரு ஓரமா போய் உட்காரு, அங்கே போய் படுத்துக்க அப்படின்னுவாங்க. எல்லாரும் என்ன செய்வாங்க? அந்த பக்கமா போங்க, அந்த பக்கம் ஓரமா இரு, நீ 4 பேருக்கு மடுத்துக்கிட்டு ஏதாவது நைன் நைன் கிட்ட இருக்காத போ, பிடிக்காது யாருக்குமே. ஆனா என் தேவனுக்கு என்ன பிடிக்கும்? அல்லையா? த ஸ்லஸ்ட் ஹேபிலிஸ் டு காட். நான் எதனால நல்லா புரிஞ்சுக்கொள்ளுங்க, அதுக்காக தான் நீங்க ஆவியின் அபிஷேகத்தை பெறுங்க. அதுக்குள்ள ஒரு மெய்யான சந்தோஷம் இருக்குது, அதுக்குள்ள ஒரு மெய்யான சந்தோஷம் இருக்குது. த பெட்டிகாஸ்ட் ஹீலிங். அது நீதி, ரெண்டாவது சமாதானம். இன்னைக்கு நாடுகள்ல சமாதானம் இல்லை. அங்க இவன் குண்டு வைக்கிறான், இவன் இங்க குண்டு வைக்கிறான், அவங்க படுத்து எந்திரிச்சு சந்தோஷம் இல்லை. ஆனா நமக்கு தேவன் நமக்கு சமாதானத்தை கொடுத்திருக்கிறார். ஹல்லேலூயா. அப்போ அது எப்படி அழகான ஒரு வார்த்தை, பரிசுத்த ஆவியில உண்டாகிற சந்தோஷம், அதான் தேவ ராஜ்யம். எல்லாரும் ஹல்லேலூயா சொல்லுங்க. ஆமென். தேவ நல்லவர். In compromise like to the God. எவ்வளவு இழப்பா இருந்தாலும், எவ்வளவு போராட்டமா இருந்தாலும், அதுக்குள்ள அந்த இருதயத்துக்குள்ள, அந்த ராஜ்யத்துக்குள்ள தேவன் ஒரு சந்தோஷத்தை வைத்திருப்பார். எப்படி நீ எதை வச்சு நீ இப்படி சந்தோஷமா இருக்கிற? அவன் பாருங்க, அந்த எழுத்தை நம்ம வாசிச்சோம். பொருளை நீயே வச்சுக்க, வேறவனுக்கு போய் கொடு, ஆனா எழுத்த சொல்றேன். எல்லாரும் அல்லேலூயா சொல்லிமா. அவனுக்குள்ள தேவ மகிமை இருக்குது, தேவ சந்தோஷம் இருக்குது, தேவ நிறைவு இருக்குது. அவனுக்கு இந்த பொண்ணும் பொருள் ராஜா கொடுத்தானா கொஞ்சமா கொடுப்பான்? நீங்க யோசிச்சு பாருங்க. ஆனா அவன் சொன்ன மாதிரி கொடுத்தான். வசனத்துல இருக்குது, கொடுத்தான். அன்னைக்கு நைட்டே போயிட்டான் ஆளு. த பிரிட்டிஷ் கிராஸ், அதுல ஒரு இஷ்யூ இருக்குது. எப்பயுமே அந்த கதவை அடைச்சிருவாங்களாம். அந்த ராஜ்யபாரத்துக்கு, அந்த துருவத்துக்கு வர்றதுக்கு ஒரு கதவு இருக்குது, அந்த மெயின் வாசல். ஆமா, இவங்க வந்து இந்த ராஜாக்கள், பெர்சிய ராஜாக்கள், அந்த எப்படா இந்த ராஜ்யத்தை பிடிக்கணும்னு சொல்லுவாங்க. கரெக்டா 6:30 மணிக்கு அங்க கதவை அடைச்சிருவாங்களாம், பெரிய அடைச்சிருவாங்களாம். ஒரு ஹிஸ்டரியில போட்டிருக்குது. அவங்க டெய்லி வந்து பார்ப்பாங்களாம். என்னைக்காச்சும் ஒரு நாளாச்சும் என்ன செய்ய மாட்டான், திறந்துட மாட்டாங்களான்னு. அது என்னைக்கு திறந்து வச்சாங்க? அது என்னைக்கு திறந்து வச்சாங்க? அப்ப என்னைக்கு திறந்து வச்சாங்களா? அன்னைக்கு அவன் எழுதி வச்சிருந்தான் பாருங்க, அன்னைக்கு அவன் நடக்குனான் பாருங்க. அன்னைக்கு என்ன நினைச்சாங்களோ தெரியல, திறந்து வச்சுட்டாங்க. அன்னைக்கு 62வது வயசுல அந்த ராஜ்யத்தை வந்து அவன் பிடிச்சிட்டான். ஆமென், ஹல்லேலூயா. அது ஹிஸ்டரி, அது வேற நான் சொல்ல. அப்போ பரிசுத்த ஆவியில உண்டாகிற சந்தோஷம் வேற. பவுலையும் பேதுருவையும் யோவானையும் பிடிச்சு அடிச்சு அவங்கள வெளியே தள்ளுறாங்க. அவங்க சந்தோஷமா வெளியே போனாங்களா? எல்லாரும் சொல்லுங்க, அவங்களுக்குள்ள என்ன இருந்துச்சு? இன்னைக்கு நான் ஒரு வார்த்தை தாங்க மாட்டேங்கிறேன், ஒரு சொல்லு தாங்க மாட்டேங்கிறேன், அவதூறு தாங்க மாட்டேங்கிறேன், ஏளனம் தாங்க மாட்டேங்கிறேன். காரணம் என்னன்னா, எனக்குள்ள அந்த பரிசுத்தாவியானவருடைய சந்தோஷம் இல்லை. பரிசுத்தாவியானவர் இருக்கிறார், பரிசுத்தாவியானவர் இருப்பார், ஆனால் அந்த சந்தோஷத்தை கொடுப்பார். அப்போ ராஜ்யத்துல ஃபர்ஸ்ட் எது அப்படின்னா, நல்லா புரிந்து கொள்ளுங்க அன்பானவர்களே, நல்லா அதுல புரிஞ்சிருக்குது. இதே வாசிக்கணும்னா என்ன வாசிக்கணும்னா, ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் 32ஆம் அதிகாரம் 17வது வசனத்தை வாசிக்கலாம். நல்லா புரிஞ்சுக்க. அது நம்ம அதுல என்ன இருக்கு? புசிப்பு கிடையாது, ஆனா என்ன இருக்குது? நீதி. நீதி ஃபர்ஸ்ட். அப்ப இந்த இடத்துல என்ன போட்டிருக்குது வாசிங்க. நீதியினுடைய கிரியை, நீதியினுடைய கிரியை ஃபர்ஸ்ட் சமாதானம். சமாதானமும் நீதியினுடைய பலன் என்றும் உள்ள அமெரிக்கையும் சுகமும் இருக்கும். எல்லாரும் சொல்லுங்க. இதான் இந்த ராஜ்யத்தை கொடுக்க கர்த்தர் உங்க மேல பிரியமா இருக்கிறார். இந்த சுகத்தை, இந்த சந்தோஷத்தை, இந்த மகிழ்ச்சியை, இந்த அமெரிக்கைய கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உங்களுக்கும் உங்க பிள்ளைகளுக்கும் உங்க குடும்பத்துக்கும் கொடுக்க ஆண்டவர் ஆவலா இருக்கிறார். எல்லாரும் அல்லேலூயா. அது எது யாருக்குள்ள இருக்கிறது? உங்களுக்குள்ளே இருக்குது. அந்த ராஜ்யம் எதுக்குள்ள இருக்கிறது? உங்களுக்குள்ளே இருக்கிறது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இதை சந்தோஷமா வச்சுக்கிறது உங்ககிட்ட தான் இருக்குது. இது மகிழ்ச்சி கேடு உண்டாக்குறது உங்க கரத்துல தான் இருக்குது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆமா, தேவன் நல்லவர். அப்ப என்ன ஒரு காரியம்னா, இன்னொரு வசனத்தை வாசிக்கலாம், வாசிங்க. 1 கொரிந்தியர் புஸ்தகம் 4ஆம் அதிகாரம் 20வது வசனம். தேவராஜ்யம். நிறைய பேர் பேச்சே பேசிட்டு போயிருவாங்க, பேச்சில் அல்ல. அப்போ இதுக்குள்ள ஒரு வல்லமை இருக்குது. இந்த ராஜ்யத்துக்குள்ள உங்களுக்குள்ள தேவன் எனக்கு என்ன கொடுத்திருக்கிறாரு? ஒரு வல்லமை கொடுக்கிறார், வல்லமை கொடுக்கிறார். இந்த ராஜ்யத்துக்குள்ள என்ன இருக்குதுன்னா நீதி இருக்குது, சமாதானம் இருக்குது, அமெரிக்கா இருக்குது, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், சுகம் இருக்குது. இந்த ராஜ்யத்துக்குள்ள இன்னொன்னு இருக்குது. என்ன இருக்குது அன்பானவர்களே? கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பரிசுத்தாவியினால உண்டாகிற சந்தோஷம், பணத்தினால உண்டாகிற சந்தோஷம், உறவுகளால உண்டாகிற சந்தோஷம், நகை நட்டு போல்ட்டு, ஆமென், ஊத்து கும்மாளம், ஊரு பிரயாணம், ஜாலி சந்தோஷம், இதுல ஒரு சந்தோஷம் உண்டு. சந்தோஷம் இல்லைன்னு சொல்லல, மகிழ்ச்சி இருக்கும். ஆனா பரிசுத்த ஆவியானவர் உண்டாக்குற சந்தோஷம் எதையும் பேஸ் பண்ணியே இருக்காது. அவர் வந்தாருன்னா சந்தோஷமா இருக்கும். எல்லாரும் சொல்லுமா? அவர் வந்து அந்த வீட்டுக்குள்ள போனாரு, எல்லாரும் அவங்க பேசிக்கிட்டு இருக்கிறாங்க, 12 பேருக்கு மீட்டிங் போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க, 11 பேரும் என்னடா செய்யுதுன்னு அந்த அடைத்த வீட்டுக்குள்ள போய் முதல் சொன்ன வார்த்தை, உங்களுக்கு சமாதானம் உண்டாவதாக. ஆமென். நான் ஆராதிக்கிற தேவன் எனக்கு சமாதானத்தின் தேவனாய் இருக்கிறார். அப்போ தேவனுடைய ராஜ்யம் எதுல கிடையாது? சிலவங்க பேச்சே பொழுதோ பேத்திடுவாங்க, பலத்தில் இருக்குது. அந்த பலன் எது தெரியுமா? அந்த பலன் தான் பரிசுத்த ஆவியானவர். அந்த பலத்தையும் கொடுக்க உங்களுக்கு தேவன் எப்படிப்பட்டவரா இருக்கிறார்? வல்லவரா இருக்கிறார். அது ஒருத்தர் கொடுக்கப்பட்ட அப்போஸ்தலரின் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 2வது வசனத்தை வாசிக்கலாம். பலத்த காற்று முழக்கம் போல் உண்டாகி, ஆமா, அப்படியே வருது. அந்த ராஜ்யத்தை அவங்க உள்ளத்தை நிரப்புறதுக்கு மேல இருந்து ஒரு ராஜ்யம் இறங்கி கீழே வருது. அப்படியே காத்து மூலமா வருது. அது அந்த இடம் பூரா நிரப்பிருச்சு. அல்லாமலும் நாவுகள் காணப்பட்டு அமருகிறது. அதான் அந்த ராஜ்யம், பரிசுத்த ஆவியானவர். அல்லேலூயா. அது வந்த பிறகுதான் நல்லா புரிஞ்சுக்கொள்ளுங்க, பேதுருக்குள்ள ஒரு தைரியத்தை கொடுக்கிறார் ஆண்டவர். அல்லேலூயா. பேதுரு 2ஆம் அதிகாரத்துல அந்த வசனத்துல வாசிக்கிறார், உரத்த சத்தமாய், உரத்த சத்தமாய். அப்போ சமாதானமும் ராஜ்யத்துக்குரியது, நீதி ராஜ்யத்துக்குரியது, அமெரிக்கையும் சுகமும் ராஜ்யத்துக்குரியது, பரிசுத்த ஆவியினாலே உண்டாகிற சந்தோஷமும் ராஜ்யத்துக்குரியது. இந்த இடத்துல போட்டிருக்குது, நல்லா புரிஞ்சுக்கொள்ளுங்க. அங்க இருந்து ஒரு வல்லமை அனுப்புறாரு, அதான் பரிசுத்த ஆவியானவர். அந்த வீட்டை நிரப்பிச்சு, அந்த வீட்டை நிரப்பிச்சு. 4வது வசனத்துல வாசிக்கலாம். எல்லாரும் நிரப்பப்பட்டாங்க. வீடு நிறைஞ்சிச்சு, ரெண்டாவது அவங்கள கர்த்தர் நிரப்புனாரு. அதுக்கு தான் நிரம்புங்க நிரம்புங்க நிரம்புங்க. நீங்க என்னதான் நிரம்புறீங்க? ஆமே, நிரம்புற மாதிரி தெரியல. பரிசுத்த ஆவியில நிரப்பப்பட்டாங்க அப்படின்னா அதனுடைய வல்லமை வித்தியாசம். பெஸ்டிஷ் கார்ட்ஸ். நீங்க நின்றுக்கிட்டு அசால்ட்டா நிரப்பிட்டு போறீங்க. அன்னைக்கெல்லாம் இங்க இருக்கு, இங்க நிரம்பணுமே அங்க போவான், அங்க நிரம்பணுமே இங்க வருவான். ஆமே, ஆமா, வித்தியாசமா இருக்கும். த டெசிப்டோஸ் பிளெஸிங். அந்த வீடு நிறைய நிரப்பிச்சு, ரெண்டாவது அவங்க மேல வந்து அப்படியே அமர்ந்து நிரப்பி இருக்கிறது. அது என்ன தெரியுமா? தேவனுடைய வல்லமை. அந்த வல்லமையை தான், அந்த ராஜ்யத்தின் வல்லமை உங்களுக்கு கொடுக்க. இது எதையெல்லாம் மேற்கொள்ளும் தெரியுமா? உங்களுக்கு இருக்கிற வியாதியை மேற்கொள்ளும், உங்களுக்கு இருக்கிற பயத்தை மேற்கொள்ளும், உங்களுக்குள்ள இருக்கிற ஒரு விதமான தரித்திரியத்தை மேற்கொள்ளும், உங்களுக்குள்ள இருக்கிற ஒரு விதமான சோர்வை மேற்கொள்ளும், ஒரு விதமான அசட்டையை மேற்கொள்ளும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இது அப்படி இந்த வல்லமை நிரப்பிக்கிட்டே இருக்கிறதுனால உங்களை அமர்ந்திருக்கவே விடாது. ஹல்லேலூயா. இது உங்க கூட பேசிக்கிட்டே இருக்கும், உங்க கூட பேசிக்கிட்டே இருக்கும். The desert black is God. இது உங்களோட உறவாடிக்கிட்டே இருக்கும். நீங்க செய்கிற நன்மைக்கெல்லாம் மூல காரணம் இந்த பரிசுத்த ஆவியானவர் தான். ஆமென், ஹல்லேலூயா. நீங்க செய்கிற நன்மைக்கெல்லாம் யார் மூல காரணம்? பரிசுத்த ஆவியானவர் தான். அப்ப என்ன ஒரு காரியம்னா நல்லா புரிஞ்சுக்கொள்ளுங்க, ராஜ்யத்தை கொடுக்க உங்களுக்கு தேவன் ஆசைப்படுகிறார். அந்த ராஜ்யம் உங்களுக்குள்ளேயே என்ன செய்யுது? இருக்குது, உங்களுக்குள்ளே இருக்குது. அந்த ராஜ்யம் அமெரிக்கை, சுகம், சந்தோஷம், பரிசுத்தாவியினால் உண்டாகிற சந்தோஷம். அது அடுத்ததை பார்த்தோம், அது மேல இருந்து வர்ற ஒரு பெரிய வல்லமை. அல்லேலூயா. அது மேல இருந்து வர்ற ஒரு பெரிய வல்லமை. அந்த வல்லமை என்ன நடக்கு? அந்த வல்லமை சொல்லுச்சு, எங்களிடத்துல ஒண்ணுமே கிடையாது, ஆனா எங்கள்கிட்ட இருக்கிறத உனக்கு நாங்க என்ன செய்யறோம்? தர்றோம். என்ன செஞ்சோம்? அவன் பிறவி முடவை எந்திரிச்சு நடக்க ஆரம்பிச்சிட்டான். எல்லாரும் அல்லேலூயா சொல்லுங்க. நீ முடங்கி கிடக்காத, கர்த்தர் உன்னை எழுப்ப ஆசைப்படுகிறார். எல்லாரும் அல்லேலூயா சொல்லுங்க. நீ உங்க வாழ்க்கையில எந்த இடத்துலையும் முடங்கி கிடக்காதீங்க. டெவல் டு ஹால்டு. உன்னை எடுத்து உன்னை கர்த்தர் ஒளியாய் பிரகாசிக்க தேவன் விரும்புகிறார். ஆமென். என்னையவா? உங்களை தான். ஆமென், அல்லேலூயா. தேவன் வல்லமையானவர். அந்த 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 வல்லமையை வீணாக்கி இருக்கக்கூடாது. இப்போ 500 ரூபா நோட்டு அன்னைக்கு 1000 ரூபா நோட்டு 2000 நோட்டுலாம் காண என்ன செஞ்சுட்டாங்க? செல்லுபடி ஆயிடுச்சு. திடீர்னு பார்த்தா எடுத்து காமிச்சா பாட்டியெல்லாம் எங்க வச்சிருந்துச்சு? மண்பானைக்குள்ள வச்சிருந்து கரையாம்புத்து எல்லாம் என்ன செஞ்சான்? காமிச்சான். அது அவ்வளவுதான். ஆனா எனக்குள்ள இருக்கிற வல்லமை எனக்குள்ள கிரியை செஞ்சுக்கிட்டே இருக்கும். அதை நீங்க பயன்படுத்திக்கிட்டே இருக்கணும். வீட்டுல சமைக்கும் போது பேசிக்கிட்டே இருக்கணும் பரிசுத்த ஆவியில. ஆமென். துணி காய போடும் போது, மடிக்கும் போது, உட்காரும் போது, போகும்போது, சமைக்கும் பொழுது அப்படியே உங்க கூட பரிசுத்த ஆவியானவர் உலாவிக்கிட்டே இருப்பார். ஒரு பரிசுத்த ஆவியானவர் உலாவிக்கிட்டே இருப்பார். நீ கையிட்டு செய்கிற எல்லாவற்றையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். ஆமென். படிக்கணும், படிக்கிறதுக்கு முன்னாடி படிச்சுக்கிட்டே இருக்கணும். அப்படியே அப்படியே அபிஷேகத்தை நிறைஞ்சிக்கிட்டே இருக்கணும். தேவ வல்லமையில நிறைஞ்சிக்கிட்டே இருக்கணும். பின் மண்டையும் வலிக்காது, முன் மண்டையும் வலிக்காது. பரிசுத்த ஆவியினுடைய பலன் இல்லாட்டி எல்லாமே வலிக்கும். ஆமென், ஹல்லேலூயா. The stride is clease a heart to the blessing. கடைசியா ஒன்று சொல்லி நான் முடிக்கிறேன். வாசிங்க. ரோமர் எழுதின நிருபம் 15ஆம் அதிகாரம்.
ரோமர் எழுதின நிருபம் 15ஆம் அதிகாரம். எல்லாரும் எடுத்துக்கலாம். வாசிங்க, எல்லாரும் எடுத்துட்டீங்களா? 15 13வது வசனத்தை மெதுவா வாசிக்கலாம். எதுக்கு அந்த ராஜ்யத்தை அவங்களுக்கு கொடுத்தாரு அப்படின்னா, அந்த ராஜ்யம் எந்த ராஜ்யம்? நல்லா புரிஞ்சுக்கொள்ளுங்க, நல்லா புரிஞ்சுக்கொள்ளுங்க அன்பானே. பரிசுத்த ஆவியில் பலத்தில. ஆமென். அந்த அப்பத்தின் பலத்தில. எந்த அப்பத்தின் பலத்தில? எலியா, எலியா அந்த கிளாஸ் தண்ணி ஒரு அப்பம், அதை சாப்பிட்டா மனுஷன் 40 நாள் பிரயாணம் பண்ண. ஆமென். உன் வீட்டில் இருக்கிறத நீ ஜெபம் பண்ணி சாப்பிடு, கர்த்தர் பெரிய அற்புதத்தை செய்வார். ஹல்லேலூயா. உன் வீட்டில் இருக்கிற ஜெபம், நீங்க எதை செஞ்சா ஜெபம் பண்ணி சாப்பிடுங்க, அதுல ஒரு பெரிய அற்புதத்தை தேவன் அதுக்குள்ள எவ்வளவு கிரியை இருந்தாலும் மாற்றுவார். ஃபர்ஸ்ட் நல்லா புரிந்து கொள்ளுங்க, அதுல இருக்குது என்ன இருக்குதுன்னா பரிசுத்தாவியின் பலத்தில. அப்ப பரிசுத்தாவி ஒரு மனுஷனுக்குள்ள வருமானால் அவனை புது பலத்துல கர்த்தர் நிரப்பிடுவார். இடுப்பு வலி அப்படியே நேராக்கிடுவார். ஹல்லேலூயா. ஆமென். அப்படியே தலைவலி அப்படியே நிறைஞ்சு அபிஷேகத்தை நிறைஞ்சு ஒரு அரை மணி நேரம் ஜெபம் பண்ணா, ஆமா நான் ஒரு நாள் ஒரு ரொம்ப நாள் ஒரு நாள் மதுரையிலேயே இங்கேயே நினைக்கிறேன் படுத்திருந்தேன். ரொம்ப உடம்பு சரியில்லாம படுத்தேன் ஒரு 4-5 நாளா. அப்பெல்லாம் மாத்திரை எடுக்க மாட்டேன், அப்படியே படுத்தே கிடந்தேன். திடீர்னு உட்காந்தேன், நல்ல அபிஷேகத்துல நிறைஞ்சு, நல்ல அபிஷேகம் நிறைஞ்சா நல்லா வேர்க்கிற மாதிரி இருக்கும். இந்த மாத்திரை சாப்பிட்ட சில நேரத்துல காய்ச்சல் முடிஞ்ச வேர்வை, ஃபுல் வேர்வை, ஃபுல்லா சரியாயிருச்சு. பரிசுத்த ஆவியானவர் பலம் பயங்கரமானது. எல்லாரும் சொல்லுங்க, அதுல போட்டுருக்குது பரிசுத்த ஆவியின் பலத்திலே. ஆமா, பரிசுத்த ஆவி உங்ககிட்ட வரும்பொழுதுதான் உங்களை நம்பிக்கையை பெருக்குவார் ஆண்டவர். இந்த நம்பிக்கையை பெருக்குவார். அந்த நம்பிக்கையை பெருக்கும்படிக்கு நம்பிக்கையின் தேவன், நல்லா புரிஞ்சுக்கோ, அங்க பரிசுத்த ஆவியில ஒரு பலன் இருக்குது, இங்க நம்பிக்கையிலையும் அந்த பெருக்கத்தின் தேவன் விசுவாசத்தினாலே உண்டாகும் எல்லாவித சமாதானத்தினாலும். எல்லாரும் அல்லேலூயா சொல்லுங்க. இதுதாங்க ராஜ்யம். எல்லாரும் அல்லேலூயா சொல்லுங்க. அது தேவராஜ்யம். முத பார்த்தது தேவராஜ்யம். அப்புறம் சொன்னாரு அந்த ராஜ்யம் உங்களுக்குள்ளே இருக்குது. ஆமென். எல்லாரும் எழுந்திருக்கலாமா? This class to have பரிசுத்த ஆவியிலே உண்டாகிற பலன், பரிசுத்த ஆவியினாலே உண்டாகிற சந்தோஷம். ஆமென். விசுவாசத்தினாலே உண்டாகும் எல்லாவித சந்தோஷத்திலும், ஒரு சந்தோஷம் கிடையாது, எல்லாவித சந்தோஷத்திலும் சமாதானத்திலும் உங்களை தேவன் நிரப்புகிறவராக. எல்லா கைதட்டி, எல்லா கைதட்டி. ஓ ராம் of telling all over to well my father. It's all of you glory to the Father. என்னை நிரப்புங்கப்பா, எல்லா சந்தோஷத்திலையும் நிரப்புங்கப்பா, எல்லா மகிழ்ச்சியிலையும் என்னை நிரப்புங்கப்பா. என் தேவன் மகிமையில என்னை நிரப்புங்க. The God of the cross, man of the Lord of the glory. Oh Rahamela Besumana Piala Grace man of fly in the glory. ஓ நன்றி ஆவியானவரே. ஆமென், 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 ஆமென். உம்முகம் பார்க்கணுமே, உம்மழகை ரசிக்கணுமே, உம்முகம் பார்க்க ரசிக்கணுமே. அதான் சமாதானம், சந்தோஷம், விசுவாசத்தினால உண்டாகிற எல்லா சந்தோஷம். ஆமென். எல்லா சந்தோஷம். By God has lied. அமெரிக்கை சுகம், இதெல்லாம் தேவ ராஜ்யத்துக்குரியது. இந்த பூமியில தேவன் உங்களுக்கு கொடுக்கிற வல்லவராய் இருக்கிறார். அது உங்க இருதயத்துக்குள்ளேயே தேவன் வைத்திருக்கிறார். ஆமென். சொல்லுங்க, இதெல்லாம் இருக்கிறது அந்த அழகு. உம்முகம் பார்க்கணுமே, உம்மழகை ரசிக்கணுமே, உம் பாதம் அமரணுமே, உம் சித்தம் செய்யணுமே, நான் உம் சித்தம் செய்யணுமே. அழகெல்லாம் அற்று போகும், உலக எழிலெல்லாம் ஏமாற்று. அழகெல்லாம் உலக எழிலெல்லாம் ஏமாற்று, உம்மன்பு மாறாதையா, ஒரு நாளும் விலகாதையாது, ஒரு நாள் விலகாதையா, அது ஒரு நாளும். அந்த அழகை ரசிக்கணும். அந்த அழகு எது? சமாதானம், சௌக்கியம், சந்தோஷம், மகிழ்ச்சி பரிசுத்தாவியானவரால உண்டாகிறது. அதை ரசிங்க, அந்த சமாதானத்தை ரசிங்க, அந்த அமெரிக்கையை ரசிங்க, சுகத்தை ரசிங்க. கர்த்தர் எனக்கு சுகம் தந்தார்னு விசுவாசிங்க. ஹல்லேலூயா. யார்ட்டாச்சும் மாத்திரை கொடுத்துருப்பேன், நல்லா இருக்கும், எப்படி இருக்குன்னு கேட்டா பரவாயில்லன்னு தான் சொல்லுவான். அவன் வாயின் வார்த்தையின்படி ஆக கடவுது. நம்ம சுகமாயிருச்சுன்னு சொன்னேனாலும் அடுத்த நிமிஷம் சுகமாயிரும். எல்லாரும் இல்லையா சொல்லுமா? எப்பொழுதும் தேவ பலத்து அதை புரிச்சுக்குங்க. பரிசுத்தாவியில உண்டாகிற சந்தோஷம் வேற, பரிசுத்தாவியில உண்டாகிற பலன் வேற. அது பயங்கரமானது. கையில ஒண்ணுமே கிடையாது, சிங்கத்தை கிழிச்சிட்டான். எல்லாரும் சொல்லுவான். அவன் கையில் ஒன்றும் இல்லாதிருந்தும் அந்த பால சிங்கம், நல்ல வயதுள்ள சிங்கம், அப்படியே ரெண்டா கிழிச்சிட்டான். காரணம் என்னன்னா அவனுக்குள்ள தேவ பலன் இருந்துச்சு. ஒரு விஷயம் ஜெபம் பண்ணி முடிக்கலாமா? எல்லாம் கையை கூப்பி ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க, பரிசுத்த ஆவியான ஒரு பலன் எனக்கு வேண்டும். பரிசுத்த ஆவியானவரே உடைய பலன் எனக்கு வேண்டும்.
உம்முடைய சந்தோஷம் எனக்கு வேண்டப்பா. பரிசுத்த ஆவியானவரே, உம்முடைய சந்தோஷம் எனக்கு வேண்டும். அதான் சங்கீதக்காரன் சொன்னா, உம்முடைய சந்தோஷத்தை என்னை விட்டு எடுத்துறாதீங்க, பரிசுத்த ஆவியினுடைய மகிழ்ச்சி என்னிலிருந்து எடுத்துறாதீங்க. வந்திருக்க எல்லாரையும் ஆசீர்வதிங்க. பந்தி ஆராதனையை ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை, என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியின் அந்யோன்யமும் கிருபையும் பாதுகாப்பும் ஆசீர்வாதம் வழி நடத்தும். கர்த்தருடைய வார்த்தையை கேட்டு எல்லார் மேலும் நிறைவாயிருந்து ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.